எல்லோருக்கும் வணக்கம். நமது மந்திரங்களில் ஒன்று கடமையை செய் என்பது. தினமும் சொல்லிக் கொண்டிருக்கிறேனே தவிர இதற்கு ஒரு உதாரணம் கொடுக்கவில்லை இதுவரையும். இன்றுதான் ஒரு அருமையான உதாரணம் ஞாபகத்திற்கு வந்துள்ளது. அதை பற்றி கொஞ்சம் பேசலாம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் வாழ்க்கை வரலாறை பற்றி பார்க்கலாம். அவர் வாழ்ந்த காலத்தில் மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டாருக்கு பணம் கொடுத்து திருமணம் செய்ய வேண்டும் என்ற வழக்கம் இருந்தது. அதாவது மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டாருக்கு வரதட்சணை தர வேண்டும். ராமகிருஷ்ண பரமஹம்ச பெற்றோர்களிடம் பணம் இல்லாத காரணத்தினால் அவருடைய திருமணம் தள்ளி போயிற்று. அந்த காலத்தில் வெறும் இளம் வயதிலேயே திருமணம் செய்யும் பழக்கம் இருந்தது. ஆனால் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு கடைசியாக திருமணம் நடக்கும் பொழுது பரமஹம்சர் வயது 22, சாரதாம்மாளுக்கு வயது 5 தான், சிறு குழந்தை. அந்த நிலையில் அவர்களுக்கு திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த பின்பு அவர் பக்தி மார்க்கத்தில் சென்று துறவியாக வாழ ஆரம்பித்தார். ஆனால் அவர் துறவியாகிவிட்டார் என்பதற்காக சாரதா அம்மையாரை தள்ளிவிடவில்லை, சாரதா அம்மையாரை விலக்கவில்லை, தனது வாழ்க்கையிலிருந்து விலக்கவில்லை. சாரதா அம்மையாரை தன்னுடன் கூடவே வைத்திருந்தார். ஒரு கணவனாக இருந்து தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் அவருக்கு கொடுத்தார். அவருக்கு பாதுகாப்பு, உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை எல்லாவற்றையும் கொடுத்து அவரை தன்னுடனேயே வைத்திருந்தார். ஆனால் இந்த காலத்தில் பலர் மனைவியிடம் சின்ன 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 தகராறுகளுக்காக கோய்த்து கொண்டு காவியை உடுத்திக் கொண்டு தெருவுக்கு வந்து விடுகிறார்கள். ஆனால் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படி செய்யவில்லை. அவர் ஒரு துறவியாக இருந்தாலும், ஒரு ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த நிலையை அடைந்தாலும் தனது மனைவியை அவர் தன்னுடனே வைத்திருந்தார். அதாவது திருமணம் செய்துவிட்டோம், ஒரு பெண்ணை திருமணம் செய்துவிட்டோம் அப்படின்னா கடைசி வரை வைத்து காப்பது நமது கடமை என்பதற்கு ஒரு உதாரணமாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்க்கையை நாம் பார்க்கலாம். இதை விட வேறு உதாரணம் கடமையை செய்வதற்கு எடுத்துக்காட்ட முடியுமா என்பது எனக்கு தெரியவில்லை. எனவே கடமை எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை ராமகிருஷ்ண பரமஹம்சர் தமது வாழ்க்கையின் முறையினால் நமக்கு காட்டிவிட்டு சென்றார். என்னிடம் கேட்டால் கடவுளை விட உயர்ந்தது நமது கடமை. சில சமயங்களில் இறைவன் நம்மை சோதிப்பதற்காக நமது கடமையை மீறச் சொல்லி பேசலாம். இப்படி ஒரு கதையை முன்பு உங்களுக்கு கூறியிருந்தேன். முன்பு ஒரு காணொலியில் ஒரு பெண்மணியிடம் இறைவன் நிலையில் உள்ளவர்கள் வந்து, நீ வாழ்ந்தது போதும், பொது வாழ்க்கையில் வாழ்ந்தது போதும், ஆன்மீக வாழ்க்கை வா என்று கூற அந்த பெண்மணியும் மறுத்து, எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது, அதற்கு வேண்டிய கடமைகளை செய்துவிட்டுத்தான் வருவேன் என்று கூறினார். அதேபோல் ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் மணந்த ஒரு பெண்மணியை கடைசி வரை இருந்து காப்பாற்றினார். இதுதான் கடமையாற்றுவது முக்கியம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.